Hello friends, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Joemmu lifestyle. அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு ஒரு பதிவு பார்க்கலாமா? சம்மர் சீசன் ஸ்டார்ட் பண்ணோன்னே நமக்கு முதல்ல ஞாபகம் வர பழம் எது? வாட்டர்மெலன். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாட்டர்மெலனில் அப்படி என்னதாங்க இருக்குது? வாங்க ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீங்களும் நோட் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் கிராம் வாட்டர்மெலன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் நமக்கு தேர்ட்டி கலோரிஸ். தர்பூசணி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து நிறைஞ்சது. இதில் நார்ச்சத்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வான பழம் வந்து தர்பூசணி. வைட்டமின் சி ஊட்டச்சத்து பார்த்தீங்கன்னா உடலில் இருக்க ஆஸ்துமா குறைபாட்டை சரி செய்கிறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கு ஏற்படுற கர்ப்பப்பை மார்பக புற்றுநோயை தடுக்கிறதுக்கு பெரிதும் உதவுது. இதில் இருக்க பொட்டாசிய சத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதய ஆரோக்கியத்தை வந்து நமக்கு உறுதி செய்து மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்க உதவுது. இன்னும் வாட்டர்மெலனில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட், இரும்பு சத்து, புரதச்சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இது நம்மளோட உடலை வந்து வலிமையாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. இதில் லோ கலோரிஸ் இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தாராளமாக எவ்வளோ வேணால் சாப்பிடலாம். இவ்வளோ நன்மைகள் இருக்கிற தர்பூசணியை இனியும் நம்ம சாப்பிடாம இருக்கலாமா? வாங்க இன்றைக்கி போய் சாப் சாப்பிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பதிவில் பார்க்கலாம். பாய்.